Thulam raasi நண்பர்களுக்கான அக்டோபர் மாத ராசி பலன்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வேலையில் மாற்றம் ஏற்படும். சிலருக்கு வீடு மனை சார்ந்த விஷயங்களில் அதை மேலே எடுத்து கட்டுறது, இல்லை புதுசாக வீடு வாங்குறது, புதுசாக வீடு கட்டுறதுக்கு முயற்சி எடுக்கிறது, இதெல்லாம் நடக்கும். நீங்கள் நிலம் சார்ந்த தொழில் செய்பவர், விவசாயிகள், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் வளர்ச்சி ஏற்படுகின்ற நேரம், வருமான அதிகரிப்பு ஏற்படுகின்ற நேரம், உங்கள் கடன் பிரச்சனைகள் அறவே கரையக்கூடிய நேரம் இது. அதனால் உங்களுக்கு மன நிம்மதி தரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். உங்கள் குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் பற்றிய பேச்சுவார்த்தைகள், தாயாரின் ஆரோக்கியத்தில், குழந்தைகளின் எதிர்கால விஷயங்களுக்கு முக்கிய முடிவுகள் எடுப்பதுன்னு போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கும். உங்களுக்கு கூட பிறந்தவங்க இருக்காங்க, அண்ணன் தம்பி இருக்காங்க, இல்லை அக்கா தங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கெல்லாம் திருமண பேச்சுவார்த்தைகள் முன்னேற்றத்தை தரும். உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்டமான நாட்கள் இந்த அக்டோபர் மாதத்தில் அக்டோபர் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 14, 15, 16, 17, 18, 21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 29, 30, 31. இந்த நாட்கள்லாம் உங்களுக்கு காரிய பலிதத்தை ஏற்படுத்தும். எடுத்த காரியம் தொட்ட காரியம் துலங்கும் சொல்லுவாங்கல்ல, அது நடக்கும். இதில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள், மனசு சலனம் அடையக்கூடிய நாட்கள். அஃபீஷியலாக உங்களுக்கு மன தடுமாற்றம் ஏற்படும். உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்க கிட்ட இல்லை உங்களுடைய கலீக்ஸ் கிட்ட எல்லாம் மனஸ்தாபத்தை தரக்கூடிய நாட்கள். அக்டோபர் 10 விடியற்காலை 1 மணி 23 நிமிடம் முதல் அக்டோபர் 12 விடியற்காலை 2 மணி 24 நிமிடம் வரை உங்களுக்கு மனசஞ்சலத்தை ஏற்படுத்தும். இதில் சந்திரன் உச்சமாக இருப்பார். இமோஷ்னல் டிஸ்டர்பன்ஸ் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த இமோஷ்னல் டிஸ்டர்பன்ஸில் தப்பான வார்த்தைகளை பிரயோகப்படுத்துவீங்க. இது உங்களுக்கு எதிரிகளை உருவாக்கும். ப்ரொஃபஷ்னல் எனிமிட்டி ஜாஸ்தியாகும். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல கெட்ட பெயரை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியில் பிறந்த ஆண் பெண்கள் அவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல உங்களுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகள் உங்களை இரிட்டேட் பண்ணும். யாருக்கிட்டையாவது எரிஞ்சு விழுவீங்க. ரொம்ப க்ளோஸாக பழகிட்டு இருப்பீங்க, ஏ படா டக்குன்னு ஒரு வார்த்தையை விட்டுருவீங்க, அது சங்கடத்தை ஏற்படுத்தும். குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் உங்ககிட்ட அட்வைஸ் கேட்பாங்க. ஆனால் என்ன ஒரே ஒரு விஷயம்னா, நீங்கள் இந்த எடுத்தெறிஞ்சு பேசுகிறதெல்லாம் சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. நீங்கள் நிலம் சார்ந்த முதலீடுகள் செய்யறதுக்கு நேரம் சாதகமாக இருக்குது. சொந்தமாக நிலம் வாங்கிறது, ஃபார்ம்லேண்ட் வாங்கிறது, இல்லை வீடு கட்டுறது, மேலே மாடி எடுத்து கட்டுறது, 2 மாடி எடுத்து கட்டுறது, இதெல்லாம் சாதகமான நேரம். 4ஆம் இடத்தை செவ்வாய் பார்ப்பது மட்டுமல்லாமல் குருவும் பார்ப்பது விசேஷ பலன்களை ஏற்படுத்துகின்றது. உங்களுடைய தாய் வழி உறவுகள், குறிப்பாக உங்களுடைய தாய் வழி தாய்மாமன், அந்த குடும்பத்தோடு இருந்த மன விரிசல்கள் விலகும் சூழ்நிலை ஏற்படும். இத்தனை நாளாக பார்க்காமே இருந்த தாய்மாமா உறவை இப்போ பார்த்து கொஞ்சி குழாவி சந்தோஷமாக இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். எப்போவோ கடன் வாங்கியிருப்பீங்க, ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி, 15 வருஷத்துக்கு முன்னாடி அதனுடைய நோட்டீஸ் வந்துகிட்டே இருந்தது. இப்போ அதை போய் இந்தா போ செட்டில் பண்ணு, எவ்வளோ 10,000 இந்தா 20,000 வச்சுக்கோ. அவன் கேட்குறது 10,000 இருக்கும், நீங்கள் 20,000 ரூபா கொடுத்து செட்டில் பண்ணுவீங்க. அதே சமயம் உங்களுடைய ப்ரொஃபஷனல் எலவேஷன் நடக்கிறதுக்கு உண்டான நேரமாக இருக்கிறதுனால நீங்கள் உங்களுடைய தொழில் முறையில் நல்ல முதலீடுகள் செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து ஒரு சின்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒரு ஆர்ஓ வாட்டர் பிளான்ட் அது வந்து சர்வீஸ் பண்ணுறீங்கன்னா அதை வந்து பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் இரட்டி பார்க்குறதுக்கு 3 இடத்துல பிரான்ச் ஓப்பன் பண்ணுறதுக்கெல்லாம் வாய்ப்பு வருது. நீங்கள் வந்து ஃபோட்டோ ஸ்டூடியோ வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த ஃபோட்டோ ஸ்டூடியோவை டெவலப் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் கலைத்துறை நண்பராக இருந்தால் உங்களுக்கு வெளிநாடு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். அதே சமயம் சில தேவையற்ற ரகசிய தொடர்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த Thulam raasi நண்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா சனியின் பார்வையில் சுக்கிரன் வரார், அதில் மட்டும்தான் சிக்கல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் சூரியன் 18ஆம் தேதி அன்னைக்கு ராசிக்குள்ளே வரார். துலா ஸ்நானம் ஆரம்பம், துலா மாதம் ஆரம்பம், ஐப்பசி மாதம் ஆரம்பம். இது உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையை தரக்கூடிய வகையில் இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டால் செவ்வாய் சூரியன் ராசிக்குள்ளே வரார், அடுத்தவங்களை வந்து அதிகாரத்தோட வேலை வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. லாபஸ்தானாதிபதி நீச்சஸ்தானத்துக்கு வராரு. ஆனால் இந்த நீச்சஸ்தானத்துக்கு வந்தாலும் செவ்வாயோட சேர்றதுனால கொஞ்சம் கெடுபிடிகள் நீங்கள் காமிப்பீங்க, அதாவது உங்கள் கௌரவத்தை காப்பாற்றிக்கிறதுக்காக. ஆனால் நீங்கள் இந்த கெடுபிடி காமிக்கிறதுனால தான் உங்களுக்கு கௌரவ பாதிப்பு ஏற்படும். நீங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் நீங்கள் ஃப்ரீயாக இருக்க மாட்டீங்க. இந்த ராசியில் பிறந்த நிலம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, விவசாய நண்பர்கள், விவசாயம் ரொம்ப செழிப்படையக்கூடிய நேரம். நீர் சார்ந்த நீர் மேலாண்மை ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. உங்கள் நிலத்திலேயோ உங்கள் தோட்டத்திலேயோ நீரை வந்து சேமிக்கிறதுக்கு உண்டான அந்த ஃபெசிலிட்டிஸை எனேபிள் பண்ணுவீங்க. அது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. உங்களுடைய வேலை சம்பந்தமாக இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வருமான அதிகரிப்பு ஏற்படும். பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள் இவர்களுக்கெல்லாம் பேச்சு சாதுரியத்தின் மூலமாக எலவேஷன், பதவி எலவேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா அரசியலில் வந்து ஒரு பெரிய பதவி தேடி வரும். அது உங்களுக்கு குடும்ப கௌரவத்தை காப்பாற்றக்கூடிய வகையில் இருக்குது. குடும்பம் அமையக்கூடிய நேரம் இது. திருமண வயதினருக்கு குடும்பம் அமையும். ஆனால் அந்த 7ஆம் இடத்தை செவ்வாய் தன் சொந்த வீட்டை பார்க்கறதுனால அந்த திருமணம் அமையறதுல கூட கொஞ்சம் பதட்டம் இருந்துகிட்டே இருக்கும். எதுக்கெடுத்தாலும் டென்ஷன், பணம், உடனே பணம், எந்த அங்கே இருக்குது, இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, இப்படி இப்படி பதட்டம் அடையாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நிம்மதி ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், அக்டோபர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியில் பிறந்த பெண்கள், குடும்பத் தலைவிகள், இவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா சில ரகசிய சங்கடங்கள் உங்களால் வெளியிலேயே சொல்ல முடியாது. டாக்டர்கிட்ட போய் பேசுகிறான்னா டாக்டர்ஸ் வந்து அவங்கக்கிட்ட பேச முடியாத ஒரு சங்கோஜமான சூழ்நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது பாதிப்பை ஏற்படுத்தாது, டெம்பரவரி சுச்சுவேஷன் தான். அதனால் ஆரோக்கியத்தில் பாதிப்பு இல்லை, சின்னதாக சங்கடம் வரும், உடனே சரியாக போயிடும். அதனால் பெண்களுக்கோ குழந்தைகளுக்கோ பெண் குழந்தைகளுக்கோ எந்த பாதிப்பும் இல்லை. நீங்கள் இந்த கோல்டு சம்மந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறேன், டைமண்ட் பிஸ்னஸ் பண்ணுறேன், இந்த மாதிரி வேல்யூபிள் ஜெம்ஸ்டோன்ஸ்லாம் டீல் பண்ணுறேன் அப்படின்னா உங்களுக்கு செலவுகள் முதலீடுகள் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட்டு அதன் மூலமாக தொழில் விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வருமான அதிகரிப்பு எல்லா விதத்திலும் இருக்கிறதுனால இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகனை வழிபடுங்கள். ஸ்கந்த சஷ்டி விரதம் இருங்க. இந்த அக்டோபர் மாதம் 21ஆம் தேதி அமாவாசை, 22ஆம் தேதி பிரதமையில் சஷ்டி ஆரம்பம், ஸ்கந்த சஷ்டி ஆரம்பம். 22, 23, 24, 25, 26, 27 சூரசம்ஹாரம், 28 திருக்கல்யாணம், முருகனுக்கு திருக்கல்யாணம். ஸோ இந்த 22லேருந்து 28 6 நாள் நீங்கள் விரதம் இருங்க. உங்கள் வாழ்க்கையில் கிடைக்காத செல்வமும் சந்தோஷமும் எல்லாம் உங்கள் வீடு தேடி வந்து கியூவில் வந்து கதவை தட்டும். இந்த அக்டோபர் மாத ராசி பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும், உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனைகள். அதே சமயம் உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்துக்கு சில குழப்பங்கள் வரலாம். இந்த ராசிக்கு மேஷ ராசிக்கு நல்லா சொல்லியிருப்பேன், ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம நல்லா சொல்லியிருக்கோம். ஆனால் சில பேர்த்துக்கு வந்து அது வந்து ஒத்து வரல அப்படின்னா அவளுடைய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணணும். அப்படி தேவைப்படுறவங்க தொடர்பு கொண்டு தொலைபேசி வாயிலாக, கைபேசி வாயிலாக அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, சென்னையில் இருக்கிறவங்க கீழே வந்து டைரக்ட் நம்பர் கொடுத்துருப்பேன். அந்த டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு அதில் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு வாங்க. சப்போஸ் நீங்கள் வெளியூரில் இருக்கீங்க, வெளிநாட்டில் இருக்கீங்க அப்படின்னா கீழே இன்னொரு நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பேன். அந்த வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுடைய பிறந்த விவரங்களை அனுப்ப வேண்டும். எனக்கு ஜாதகம் தேவையில்லைங்க, உங்கள் ஜாதகத்தை வச்சு நான் வந்து ஜாதகம் கணிக்க மாட்டேன். உங்களுக்கு தனியாக ஜாதகம் கணித்து அதுக்கு தான் பலன் சொல்லுவேன். அதனால் உங்களுடைய பிறந்த விவரங்களை அனுப்பி பலன்களை தெளிந்து தெரிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய பலாபலன்கள், இந்த ராசி பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நன்மைகளை வழங்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.